தத்துவம் எங்குண்டு தத்துவன் அங்கு, தத்துவம் எங்கில்லை தத்துவன் அங்கில்லை. தத்துவ ஞானத்தின் தன்மை அறிந்தபின் தத்துவன் அங்கே தலைப்படுந்தானே. ஓம் நம சிவாய. Rudra Hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல பிறக்கவிருக்கிற 2024ஆம் வருடம் நீங்க சிம்ம ராசியில பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான அருமையான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் இந்த. நீங்க சிம்ம ராசியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவானும், ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவானும், ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவானும், 9ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிற மாதிரி இந்த 2024ஆம் வருடம் உங்களுக்கு ஆரம்பமாகும். இதுவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சுட்டு வரீங்க அப்படின்னா, காதல் வழியில நிறைய சிரமங்கள் வந்து நடந்து, திருமண வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை வந்து சந்திச்சுட்டு வருவீங்க. சகோதரர் வழியிலையும் தகப்பன் வழியிலையும் வந்து நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு வருவீங்க. சில பேருக்கு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இந்த மாதிரியான வழக்குகளை சந்திச்சுட்டு வர வேண்டியிருக்கும். நிறைய அலைச்சல்களை தாண்டி இப்ப கொஞ்சம் நின்ன மாதிரி இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால, களத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால பெண்களா இருந்தா ஆண்கள் விஷயத்திலையும், ஆண்களா இருந்தா பெண்கள் சம்பந்தமான விஷயங்களையும் ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். திருமண வாழ்க்கையிலையும் சரி, காதல் வாழ்க்கையிலையும் சரி நிறைய சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். இது எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு அவருடைய ஆலயத்துல போய் அர்ச்சனை பண்ண, இல்லைன்னா தினம்தோறும் காலையில எழுந்ததும் உங்களுடைய ராசிநாதனான சூரிய பகவானை வணங்கிட்டு சனி பகவானை மனசுல நினைச்சு வீட்டுல வந்து காகத்துக்கு சாப்பாடு வைங்க. இதை பண்ணா உங்களுடைய வாழ்க்கையில, காதல் வாழ்க்கையில, திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகும். சில பேருக்கு திருமணம் ஆகாம தடையிலேயே போய்கிட்டு இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கல்வி ஸ்தானங்கள் புதுசா ஏதாவது கத்துக்க விரும்புறீங்க அப்படின்னா தாராளமா கத்துக்கலாம். ஞானகாரகன் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. புதிதா வந்து ஒரு புதுசா ஒரு படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் சரி, இல்ல ஒரு கோர்ஸ் எக்ஸ்ட்ராவா படிக்கணும்னு நினைக்கிறீங்கனாலும் இந்த நேரத்துல நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். கண்டிப்பா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் அது மூலமா உங்களுக்கு கிடைக்கும். அதிகமா யாருக்கிட்டையும் பேசுறதை குறைச்சிக்கோங்க. ரொம்ப கோவப்பட வேண்டாம். பார்த்து பதனமா பேசி எல்லா காரியங்களையும் நீங்க சாதிச்சு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்துல சீரான நிலையை வந்து எதிர்பார்க்க முடியாது. சில சில பிரச்சனைகள் வந்து சமாளிக்க வேண்டியிருக்கும். சனிக்கிழமைகள்ல ராகு கேதுவுக்கு நவகிரகத்துல அர்ச்சனை பண்றது மூலமா உடல் நலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செஞ்சுக்க முடியும். அதே போல அதிகமான அலைச்சல்கள் வந்து இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். எல்லா விஷயங்களுமே லைஃப்ல ரொம்ப ஸ்லோவா மூவ் ஆகுற மாதிரி இருக்கும். அதனால சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. சனி பகவானுக்கு நான் சொன்ன பரிகாரங்களை பண்றது மூலமா உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போய்க்கலாம். சகோதரர்கள் வழியிலையும் தந்தை வழியிலையும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமா இந்த வருடம் உங்களுக்கு இருக்கும். அவங்க கிட்ட இருந்த பிரச்சனைகளும் மனக்கசப்புகளும் பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகும். எந்த விஷயம் பண்றதா இருந்தாலும் 1க்கு 2 தடவை யோசிச்சு பண்ணுங்க. இதனால உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்க தவிர்த்துக்க முடியும். உங்களுடைய குழந்தைகள் வழியிலையும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். அதிகமா கோவப்பட்டு பேசிட வேண்டாம். எந்த காரியங்களை செய்தாலும் நிதானத்தோட செய்ய வேண்டியது அவசியம். இயற்கையாகவே அருமையான திறமையுடையவங்க தான். 10 பேரை வழி நடத்துற அளவுக்கு திறமை கொண்டதுதான் சிம்மராசிக்காரங்க. இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல சனியினுடைய மந்த பார்வை படுறதுனால உங்களுடைய புத்தி கொஞ்சம் மந்தமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சரின்னு நினைச்சு பண்ற விஷயங்கள் சில பேருக்கு தப்பா தோணலாம். அதனால நீங்களே நீங்க செய்யற விஷயங்களை 1க்கு 2 தடவை யோசிச்சு தெளிவா முடிவெடுத்து பண்ணுங்க. இது மூலமா உங்களுக்கு பிறர்னால வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிச்சுக்க முடியும். காதல் விஷயங்கள்லையும் திருமண வாழ்க்கையிலையும் ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அதிகமா சண்டை போட்டுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போய்க்க பாருங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில ஆரம்பிச்சா அது பெரிய விஷயமா போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்பவும் கவனத்தோட இருக்க வேண்டியது அவசியம். மே மாதத்துக்கு மேல உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர்றதுனால தொழில்ல வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கும். திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கவங்க சில பேருக்கு எதிர்பாராத திருமணங்கள், லவ் மேரேஜ் மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது இந்த வருடம். உங்களுக்கு சிம்மராசியில பிறந்தவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தாலும் நான் சொல்ற மாதிரி தினம்தோறும் காலையில எழுந்து சூரிய பகவானை வணங்கிட்டு காகத்துக்கு சாதம் வைக்கிறது மூலமா உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போற பிரச்சனைகளையும் நடந்துகிட்டு இருக்க பிரச்சனைகளையும் சமாளிச்சுக்க முடியும். நல்ல விதமா மீண்டு வர முடியும். இன்னமுமே உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமா நீங்க கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு பதில்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.